விஜயின் கடைசி படமாக உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தை வினோத் இயக்கி வருகிறார். சமீபத்தில் இப்படத்தின் டைட்டில் அறிவிக்கப்பட்டு இரண்டு போஸ்டர்களும் வெளியானது. அதிலேயே படம் அரசியல் சார்ந்த கதை சார்ந்தது என்பது புலப்பட்டுவிட்டது. அதிலும் இரண்டாவது போஸ்டரில் விஜய் சாட்டையுடன் போஸ் கொடுத்திருந்தார். அதை எம்ஜிஆர் உடன் ஒப்பிட்டு ரசிகர்கள் வைரல் செய்து வந்தனர். இந்நிலையில் ஸ்ருதிஹாசன் இப்படத்தில் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புலி படத்திற்கு பிறகு, அதாவது சரியா பத்து வருடங்கள் கழித்து இவர் விஜய் உடன் இணைந்துள்ளார். ஏற்கனவே படத்தில் பூஜா ஹெக்டே நாயகியாக நடிக்கிறார். இந்நிலையில் ஸ்ருதியும் இணைந்துள்ளது சரியான போட்டியாக இருக்கும். மேலும் இதன் படப்பிடிப்பு பையனூரில் நடந்து வருகிறது. அங்கு விஜய் பங்கேற்கும் சண்டை காட்சிகள் விறுவிறுப்பாக படமாக்கப்பட்டு வருகிறது. இந்த வருட தீபாவளிக்கு படம் வரும் என எதிர்பார்க்கப்பட்டுகின்றது. ஆனால் கடைசி படம் மரண மாசாக இருக்க வேண்டும் என்பதால் பார்த்து பார்த்து எடுத்து வருகின்றனர். அதனால் ஜனநாயகன் அடுத்த பொங்கலுக்கு தான் வரும் என்ற கூடுதல் தகவல்களும் கிடைத்துள்ளன. நடிகர் அஜித் அவர்கள் Good Bad Ugly படத்தில் நடித்து முடித்துள்ளார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வரும் ஏப்ரல் பத்தாம் திகதி படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அதே தேதியில்தான் தனுஷின் இட்லி கடை படமும் வர இருக்கிறது. அதனாலேயே இந்த போட்டா போட்டியை காண நெட்டிசன்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றனர். இந்நிலையில் Good Bad Ugly படத்துக்காக அஜித் வாங்கிய சம்பளம் பற்றிய தகவல் வெளிவந்துள்ளது. இப்படத்தின் மொத்த பட்ஜெட் என்று பார்க்கையில் இருநூற்று எழுபது கோடியாக இருக்கிறது. அதில் பாதிக்கும் மேல் அஜித்தின் சம்பளம், அதாவது தயாரிப்பாளர் கணக்கு பார்க்காமல் நூற்று அறுபத்து மூன்று கோடி சம்பளத்தை தூக்கி கொடுத்துள்ளார். எல்லாம் போட்ட காசை விட பல மடங்கு எடுத்து விடலாம் என்ற நம்பிக்கைதான். அதேபோல் இயக்குனருக்கு பத்து கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. தற்போது விடாமுயற்சி வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. ஆனாலும் படம் வெளியான இரண்டாவது நாளில் படத்தின் வசூல் அறுபது கோடியை தாண்டிவிட்டது. அந்த வகையில் Good Bad Ugly மிக பெரும் வசூல் சாதனை செய்யும் என இப்போது சினிமா விமர்சகர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி பிப்ரவரி பதினான்காம் தேதி படத்தின் டீசரும் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து திரைக்கு வந்த படம் அமரன். இந்த படம் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் வெளியிடப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் தற்போது அமரன் தெலுங்கு பதிப்பு ஓடிடியில் பிரபாஸின் சலார், கல்கி மற்றும் சிரஞ்சீவியின் வால்டர் வீரையா படங்களை டி ஆர் பியில் முன்னிலை வகித்து வருகிறது. லக்கி பாஸ்கர் போன்ற படங்கள் வெளியான போது அமரன் படத்தையும் வெளியிட்ட போதிலும் நேரடி தெலுங்கு படங்களுடன் போட்டி போட்டு அமரன் படமும் அங்கு வசூலில் ஆதிக்கம் செலுத்தியது. இந்த நிலையில் தற்போது அமரன் தெலுங்கு பதிப்பு ஓடிடியில் பிரபாஸின் சலார், கல்கி மற்றும் சிரஞ்சீவியின் வால்டர் வீரையா படங்களை விட டி ஆர் பியில் முன்னிலை வகித்து வருகிறது.